பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தற்பொழுது இந்த அழகிய அகண்ட பிரம்மாண்டமான எழில் மிகுந்த அரபிக்கடலின் ஒரு ஓரத்தில் நின்று கரையில் நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். பின்னால் நீங்கள் லைட் ஹவுஸை பார்க்க முடியும். இந்த அரபிக்கடலை ஆண்டவர் மறுபடியும் இன்னொரு முறை பார்க்க எனக்கு கிருபை செஞ்சிருக்கிறார். ஆண்டவர் பெரியவர் பாருங்க. பள்ளி படிக்கிற நாட்களில், நான் பள்ளிக்கூடம் படிக்கிற நாட்களில் இந்த டூர் போகிறதுக்கு கூட பெருசாக எங்களுக்கெல்லாம் காசு கிடைக்காது. ஆனால் ஆண்டவர் பாருங்க, எவ்வளவு ஒரு பெரியவர். இந்தியா முழுவதும் சும்மா சுற்றி சுற்றி காட்டிக்கிட்டு இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் ரொம்ப நல்லவர், ஆண்டவர் பெரியவர். இந்த கடல்களுக்கு அவர் எல்லையை குறிச்சிருக்கிறார். இந்த கடல் கரையை கடந்து உள்ள வராதபடிக்கு ஒரு எல்லையை குறிச்சிருக்கிறார். இதுக்கு பின்னால ஒரு கலங்கரை விளக்கத்தை வச்சிருக்கிறாங்க பாருங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் கடல் அலைகளை போல போராட்டங்கள் ஏற்படும் பொழுது அதற்கு ஒரு அலைகள் ஓய்ந்து போறதே இல்லை பாருங்க. அலைகள் அடிச்சுக்கிட்டே இருக்கு, ஆனா அது கரையை கடந்து வரல. அதற்கு ஒரு எல்லையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அப்படித்தான் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள் கடல் அலைகளைப் போல கொந்தளித்து கொண்டிருக்கலாம். ஆனால் அது தேவனது எல்லைக்கு மீறி போகவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் ஒரு நல்ல கலங்கரை விளக்கமாய் உங்களுக்கு இருந்து எல்லா விதமான சோதனைகளுக்கும் வழி தப்பி போன நேரங்களில் அற்புதமான ஒரு வழிகாட்டியாகவும் ஆண்டவர் இருந்து உங்களை காப்பாற்றுவார். என்னோடு கூட அருமையான நண்பர், இவர் ஒரு ஊழியக்காரர், பாஸ்டர். இவருடைய பேரு மிலன் பாய். இந்த மிலன் பாய் தான் இந்த என்னப்பா ஜாஃபராபாத்தில் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கங்க. என்னோடு கூட இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு அருமையான நண்பர், தோழர், சகோதரர், அவர் ஒரு ஊழியக்காரர் டேவிட் பூன் அவர்கள். அவர் அந்த காணொலியை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் அருமையான என்றும் வாலிபர் திரவியம் ஐயா அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்.